Om Sairam. Sri Sachidananda Samartha Sadguru Sainath Maharaj Ki Jai. Jai Jai Sri Swami Samartha. Jai Jai Sri Swami Samartha. Jai Jai Sri Swami Samartha. Gopuram TV நேயர்களுக்கு சுந்தர் சாயின் சிரம் தாழ்ந்த நமஸ்காரங்கள். அக்கல்கோட் ஸ்ரீ ஸ்வாமி சமர்த்த லீலாமிருதம் அந்த தொடரில் நம்ம சுவாமிக்கு ரொம்ப விசேஷமாக ஒரு பக்தர்னு சொல்லிட்டு இருந்தோம். வாமன் புவா படோத்கர் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேருந்தே தத்த பக்தியில் சிறந்து விளங்கினவர். அவரை பற்றி பார்த்துட்டு இருந்தோம். அவருக்கு எப்படி சுவாமி அனுகிரகம் பண்ணினார், அவர் எப்படி சுவாமி கிட்ட தன்னை சரண்டர் பண்ணிட்டார், அவர் சரண்டர் பண்ணிட்டதுக்கப்புறம் அவருக்கு என்னென்ன மாதிரி நிகழ்ச்சிகள் வாழ்க்கையில் நடந்தது, அவரை சுத்தம் பண்ணுறதுக்காக அவருடைய பாப்பங்கள்லாம் தீர்க்கிறதுக்காக அந்த பாப்பங்களை வெளியில் கொண்டு வந்து வியாதிகளாக அவரை உடம்புல ஆக்கிரமித்து அந்த வியாதியிலேருந்து அவருக்கு நிவாரணம் கொடுத்து சுவாமி எப்படி அவருடைய நம்பிக்கையை பரிசோதனை பண்ணி அவரை மேலே ஆன்மீகத்தில் கொண்டு வந்தார் அப்படின்லாம் பார்த்தோம். அவருக்கு தான் இந்த அவதூத கீதை புக்கு கொடுத்தாருலாம் பார்த்தோம். தத்தாத்திரேயர் தரிசனம் கிடைச்சதுன்னெலாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட வாமன் புவா வந்து ஸ்பெஷலி ஒரு ரொம்ப நல்ல டிவோட்டி தான் சுவாமிக்கு. அதனால தான் திரும்ப திரும்ப பார்த்தோம்னாக்கா அவர் சுவாமி சமர்த்தர் விடாமல் தரிசனம் பண்ணிகிட்டே இருக்கார். வருஷத்துக்கு 2 தரம் 3 தரம் 4 தரம்னு வந்து தரிசனம் பண்ணிகிட்டே இருக்கார். அப்படி ஒரு தரம் தரிசனம் பண்ணுறதுக்காக அவர் வந்து ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் இறங்குறார். இறங்கிட்டு அவர் வந்து அப்போ தான் பிராணாயாம பயிற்சியில் இருந்துட்டு இருந்ததுனால அவர் தன்னுடைய மூச்சை கவனிக்கிறார். அது வந்து சூரிய நாடியில் ஓடின்னு இருக்கு. அவர் என்ன நினைக்கிறார், சூரிய நாடியில் ஓடக்கூடாது, நம்ம வந்து இது மாதிரி மகான்களை தரிசனம் பண்ண போகும்போது சந்திர நாடியில் தான் இருக்கணும் நம்மளுடைய மூச்சு அப்படின்னு சொல்லிட்டு அந்த மூச்சு காற்றை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுறார். சூரிய நாடியிலேருந்து சந்திர நாடியில் மாற்றணும்னு ட்ரை பண்ணுறார். அது நடக்க மாட்டேன்றது. என்னடா இந்த மாதிரி இருக்கே, இது மாதிரி போகக்கூடாது, நம்ம சந்திர நாடியில் தான் சுவாமியை போய் தரிசனம் பண்ணணும், சூரிய நாடியில் போய் தரிசனம் பண்ணால் அது நமக்கு அவருடைய அனுகிரகம் கிடைக்காதே அப்படின்லாம் நினச்சிட்டு தானே என்ன பண்ணுறார், முயற்சி பண்ணி பார்த்துட்டு முடியலன்ன உடனே ஒரு பஞ்சை நன்னா உருட்டி வச்சுட்டு தன்னுடைய மூக்கில் வச்சு அடைச்சின்றார். இந்த சூரிய நாடியில் போய் அடைச்சின்ட்டு அடுத்த மூக்கு வழியாக மூச்சு விட்டுட்டு சந்திர நாடியில் இப்போ மூச்சு வருதுன்னு சொல்லி நினச்சிட்டு சுவாமிகிட்ட போய் நிற்கிறார். சுவாமிகிட்ட போய் நின்ன உடனே சுவாமிக்கு தெரிஞ்சிடுறது. உடனே உடனே சுவாமி சொல்கிறார், ஆமாம் ஆமாம், சந்திர நாடியில் தான் நம்ம வந்து தரிசனம் பண்ணணும், சூரிய நாடியில் தரிசனம் பண்ணால் அனுகிரகம்லாம் கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு அவரை பார்த்து ஒரு தட்டு தட்டி, முட்டாளே, இது மாதிரி பண்ணினா என்ன அர்த்தம்? இயற்கையான வழியில் வரக்கூடிய வாயுவை நீ போய் அடைச்சேன்னா என்ன ஆகும்? அது கண்ட வழியெல்லாம் போக ஆரம்பிச்சிடும், ஆசன வாயு வழியாக கூட போக ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறம் ரொம்ப எம்பராசிங்காக இருக்கும் அந்த இடத்துல. அதனால் அந்த மூக்கில் அடைச்சி வச்சிருக்க பாரு, அந்த பந்தை எடுத்து தூக்கிறி அப்படின்றார். இவர் சொன்ன உடனே அவர் சுவாமிக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சிருக்குன்னு அந்த பஞ்சை எடுத்து தூக்கி எறிஞ்சிவிட்டு சுவாமிகிட்ட நமஸ்காரம் பண்ணும்போது சுவாமி சொல்கிறார், ஆத்மாவுக்கு சூரியனாவது சந்திரனாவது. ஆத்மாங்கிறது சுத்தம், அதில் வந்து சூரியன் சந்திரன் மறைவு குளிர்ச்சி இதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீ ஏன் இந்த மாதிரி விபரீதமாகலாம் பண்ணுற அப்படின்னு சொல்லி அவரை திட்டுறார். திட்டின உடனே இவர் புரிஞ்சுக்கிறார், சுவாமி வந்து நம்மளுடைய குறைகளை பார்த்து நமக்கு சுட்டி காமிச்சு நமக்கு அனுகிரகம் பண்ணுறார். இது வந்து இந்த மாதிரி ஒரு அனுகிரகம் நமக்கு வந்து சுவாமிகிட்ட அந்யோன்யமாக இருக்கிறதுனாலையும் சுவாமி மேலே நம்பிக்கை வச்சுருக்கிறதுனாலையும் நம்மளுடைய தவறுகள்லாம் திருத்தி சுவாமி நம்மளை நல்வழி காமிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ தான் அவர் புரிஞ்சுக்கிறார். புரிஞ்சுட்டு சுவாமி மேலே ரொம்ப தன்யமாய் அவர் சுவாமிகிட்ட நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்புறார். அப்புறம் கிளம்பிட்டு இன்னொருத்தர் என்ன பண்ணுறார், சுவாமி தரிசனம் பண்ணுறதுக்காக கொஞ்ச நாள் கழித்து அப்படியே வரார். இவர் ரெகுலராக போயிட்டு இருப்பார்னு சொன்னேன் இல்லையா, கொஞ்சம் நடுவில் கேப் விழுந்து போச்சு போல் இருக்கு. அங்கேருந்து சுவாமி தரிசனத்துக்காக வரார். வந்த உடனே சுவாமி ரொம்ப கோபமாக, வழக்கமாக அவர் திட்டுவார், அந்த வார்த்தை சுவாமி சொல்கிற வார்த்தை நான் சொல்லலை, இவ்வளோ நாள் எங்கே போனேன் அப்படின்னு சொல்லி திட்டிவிட்டு கிளம்புங்கேருந்து அப்படின்னு சொல்லி அவரை விரட்டி விட்டுறார். விரட்டி விட்டோடனே அவர் அழுதுண்டே போகிறார். சுவாமிகிட்ட சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டே அவர் போகிறார், நானே 600 நாள் 650 நாளாக நடந்து வந்துட்டுருக்கேன், சரியான தண்ணி கூட குடிக்காமல் சாப்பாடு கூட சாப்பிடாமல் நடந்து வந்துட்டுருக்கேன், பசி தாகத்தோடு நான் சுவாமி தரிசனம் பண்ணணும்னு வந்துட்டுருக்கேன், சுவாமி என்னை ஏன் இப்படி விரட்டி விட்டார், எனக்கு ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சொல்லி ரொம்ப வருத்தத்தோடு தனக்குள்ளேயே பேசிட்டு அவர் போயின்னு இருக்கார். இது சுவாமிக்கு தெரியாதா என்ன? பக்தவத்சலனான சுவாமிக்கு அவர் மனக்குறையோடு போகிறது தெரிஞ்ச உடனே உடனே அவர் ரெண்டு பக்தர்களை கூப்பிட்டு, டேய் அந்த புவா போயின்னு இருக்கான், அவனை போய் கூப்பிடு அப்படின்றார். உடனே அவங்க ஓடி வந்து, ஏய் வாமன் புவா, ஏ வாமன் புவா இங்கே வா, சுவாமி அவனை கூப்பிட்றார், சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே வாமன் புவாவுக்கு பரம சந்தோஷம் ஆகிடுறது. பரம சந்தோஷத்தோடு சுவாமி நல்ல வேளை நம்மளை மன்னிச்சிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமிகிட்ட வந்த உடனே சுவாமி அவரை கண்ணா பின்னான்னு திட்டிவிட்டு பக்கத்தில் இருந்த சோழப்பா கிட்ட, சோழப்பா எனக்கு வச்சிருக்கிற சாதத்தை அவனுக்கு கொடு அப்படின்றார். சுவாமிக்காக வச்சுருந்த பிரசாதத்தட்டை எடுத்து அவர்கிட்ட கொடுக்க சொல்கிறார். கொடுத்த உடனே அவர் பரம சந்தோஷமாக, சுவாமி பிரசாதம் இல்லையா, அதோட ரொம்ப பசியோடு வேறு போயின்னு இருக்காரா, அது கிடச்ச உடனே உட்காந்து சந்தோஷமாக அதெல்லாம் சாப்பிட்றார். சாப்பிட்ட உடனே சுவாமி அவர்கிட்ட கேட்குறார், யோக வித்தியிலெல்லாம் நிறைய சந்தேகம் இருக்குது, கேட்கணுன்னு தான் வந்தேன், ஏன் அப்படியே போயிட்ட அப்படின்றார். சுவாமி அவருடைய மனசை படித்து இவருக்குள்ள சந்தேகங்கள்லாம் கேட்கணுன்னு இவர் வந்திருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு, நான் உன்னை பரிசோதிக்கிறதுக்காக தான் அப்படி பண்ணினேன், நீ எந்த அளவுக்கு மாறி இருக்க, எந்த அளவுக்கு உனக்கு பக்குவம் வந்திருக்குன்னு பார்க்கறதுக்காக தான் உன்னை திட்டி அனுப்பிச்சேன். சரி பரவாயில்ல, நீ இதில் பாஸ் ஆகிட்ட, உன்னுடைய சந்தேகங்கள்லாம் கேளு, வந்ததுக்கு கேட்டுன்னு போ அப்படின்றார். இவரும் உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டு சுவாமி நம்ம மேலே இவ்வளோ கருணை காமிக்கிறாருன்னு சொல்லிட்டு, இது மாதிரி ஒரு சத்குரு, அந்த மாதிரி ஒரு சத்குருக்கிட்ட இந்த மாதிரி ஒரு அணுக்கத்தொண்டர்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு நெருக்கம் யாருக்கு கிடைக்கும்? அந்த மாதிரி வாமன் புவாவுக்கு சுவாமி அனுகிரகம் பண்ணி அவருடைய சந்தேகங்கள் எல்லாத்தையும் தீர்த்து வைக்கிறார். அப்படி தீர்த்து வைக்கும்போது அவர் சொல்கிறார், இந்த மாதிரி இயற்கையாக நீ வாழ கற்றுக்கணும், அந்தந்த நொடிகளில் அந்தந்த நொடிகளுக்குள்ள வாழ்க்கையை நீ உன் மேலே தூக்கி வச்சுட்டேன்னா நீ வாழ்க்கையை வாழ முடியும். அதை விட்டுட்டு நீயா ஏதாவது ஒன்று கற்பனை பண்ணிட்டேன்னா உன்னுடைய வாழ்க்கை ரொம்ப விபரீதமாக ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு சந்தேகங்களை தீர்த்து வச்சு, இது மாதிரி வாழ்க்கையில் எப்போவுமே லிவ் இன் ப்ரெசன்ட் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நிகழ்காலத்தில் நீ வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு ஆசீர்வாதம் பண்ணி சுவாமி அவருக்கு எல்லா விதமான சந்தேகங்களையும் தீர்த்து வச்சு அனுப்புகிறார். இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுவாமி வந்து வாழ்க்கை பாடம்ங்கிறத எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறார். இது மாதிரி பக்தர்கள் மூலமாக நமக்கும் சொல்லிக் கொடுக்குறார். அந்த மாதிரி வாமன் புவாவுக்கு ஒரு ஸ்பெஷல் அனுகிரகம் கிடச்சி அவ்வளோ பக்கத்தில் அவரை வச்சுட்டு அவருக்கு இருந்த வியாதிகள், அவருடைய சரணாகதியை முதல்ல கொண்டு வந்து தத்த தரிசனம் கொடுத்து அவருடைய கர்மாக்களெல்லாம் வியாதிகளாக மாற்றி அந்த கர்மாவை அவரை அனுபவிக்க வச்சு, அவர் அந்த கர்மாவை அனுபவிக்க முடியாமல் ஒரு எல்லையில் போய் தன்னை மாய்த்து கொள்ள வேண்டும்னு போகும்போது அவரை போய் அங்கேருந்து காப்பாற்றி கூட்டின்னு வந்து அவரை ரொம்ப பக்த வாத்சல்யா அவரோட நெஞ்சை தடவி கொடுத்து நீ கவலைப்படாத சரியாயிடும்னு சொல்லி அவர் கூட இருந்து அவருக்கு பொறுமையையும் கற்றுக் கொடுத்து, நம்பிக்கையை அவர் ஏற்கனவே பெற்றுவிட்டார், பொறுமையையும் கற்றுக் கொடுத்து அவருக்கு அந்த மாதிரி அனுகிரகம் பண்ணினதோடு இல்லாமல் சுவாமிக்கிட்ட இந்த தவறான எண்ணங்கள்லாம் நம்ம வச்சுக்கிறோம் இல்லையா, மூட நம்பிக்கைகளை வந்து தகர்த்தெறியக்கூடியவர் சுவாமி சமர்த்தர். நம்ம வந்து சந்திர நாடி சூரிய நாடி அது இதுன்னு பல விஷயங்களை படிச்சுட்டு நம்ம குழப்பத்தில் என்ன நினச்சிட்டு இருக்கோம், இறைவன்கிட்ட அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்லாம். நம்ம இறைவன்கிறவர் வந்து நம்மளுடைய தாயும் தந்தையுமாக இருக்கக்கூடியவர். நம்மளை அவர் குழந்தைகள் மாதிரி பாவிக்கும்போது நம்ம எப்படி இருக்கோமோ அப்படியே நம்மளை வந்து அவர் ஏற்றுக்கொள்வாருங்கிறது வந்து நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு தாயார் வந்து என்றைக்காவது ஒரு குழந்தை அழுக்காக இருக்குங்கிறதுக்காக தூக்காமல் இருப்பாளா, இல்லை அந்த குழந்தைகிட்ட ஏதோ ஒரு மலஜலமோ சிறுநீரோ கழிச்சிட்டுங்கிறனால அந்த குழந்தையை கவனிக்காமல் விடுவாளா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம புரிஞ்சுட்டு அந்த ஆத்மார்த்தமான ஒரு நம்ம சுவாமி மேலே வச்சுருக்கக்கூடிய பக்தியோடு நம்ம அவரை அணுகும்போது அவரும் அதே மாதிரி செயல்படுவார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுங்கிறதுக்காகவே சுவாமி வந்து இவருக்கு எல்லா விதமான கஷ்டங்களையும் கொடுத்து இவருடைய மூட நம்பிக்கையை தகர்த்தறிந்து அவருக்கு அனுகிரகம் பண்ணி அவருக்கு யோகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான சந்தேகங்களையும் சரி பண்ணி எப்படி வாழ்க்கையை நடத்தணுங்கிறத ரொம்ப அழகாக ரொம்ப அருமையாக சொல்லி கொடுத்துட்டுருக்கார். இந்த மாதிரி ஒரு சுவாமிக்கிட்ட நெருக்கமாக இருந்து இவ்வளோ விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிறதுக்கும் தன்னைத்தானே சமர்ப்பித்து கொண்டு சுவாமியுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக பெறுவதற்கும் வாமன் புவா மாதிரி ஒரு பக்தர் வந்து 100ல் ஒருத்தர் இருந்தால் அதுவே பெரிய விஷயம். இந்த மாதிரி பக்தர்கள் மூலமாக இந்த புராணங்கள் வருது இல்லையா, இந்த புராணங்கள்லேருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சுவாமிக்கிட்ட நம்ம எப்படி இருக்கோமோ அதே மாதிரி சுவாமி நம்மக்கிட்ட இருப்பார். நம்ம தான் இந்த பாத்திரத்தை கழுவாமல் சமையல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி நம்மளுடைய விஷயங்களை நம்ம தெளிவுபடுத்தி கொள்ளாமல் நம்ம என்ன செஞ்சாலும் அந்த உண்மையான பலன்கிறது கிடைக்காது. அதனால் நம்மளை முதல்ல தெளிவுபடுத்தி கொள்ள வேண்டும். அந்த தெளிவுபடுத்திக்கிறதுக்கு நமக்கு இறைவன் மேலே முழுமையான நம்பிக்கை வேண்டும். மூட நம்பிக்கைகளை வைத்துக்கொண்டு நமக்குள்ளேயே பலவிதமான கற்பனைகளை செய்து கொண்டு நம்ம வந்து எந்த தெய்வத்துக்கிட்டையும் நம்ம போக முடியாது. அதனால் இந்த குருவுடைய அனுகிரகம் வாமன் புவாவுக்கு கிடைச்சது. இது ஒரு பெரிய வாழ்க்கை பாடம். திரும்ப திரும்ப நம்ம சொல்லிட்டு இருக்கிறது எல்லாமே சமர்த்த சத்குருவாக வந்திருக்கக்கூடிய சுவாமி சமர்த்தர் நமக்கு வாழ்க்கை பாடம் நடத்துறதுக்கு எளிமையாக நம்ம கூடவே இருந்து நம்மளுடைய கஷ்டங்களெல்லாம் தீர்த்து வச்சு நம்மளுடைய தவறுகளெல்லாம் சரி பண்ணி நம்மளை ஆன்மீகத்தில் முன்னேற்றி நம்ம யார் அப்படிங்கிறத நம்ம புரிய வைக்கிறதுக்காக வந்த அவதாரம். அதனால் இது ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு கட்டம். நீங்கள் எல்லாருமே வாமன் புவா மாதிரி தன்னைத்தானே உணர்ந்து கொண்டு இறைவனிடத்தில் தன்னை சமர்ப்பித்து தன்னுடைய அகங்காரம் எல்லாத்தையும் பரிபூர்ணமாக அவருக்கு சமர்ப்பணம் செய்து சரணாகதி செய்து கொண்டு வாமன் புவா மாதிரியே நம்மளும் சுவாமிகிட்ட அணுக்க தொண்டராக இருந்து ரொம்ப நெருக்கமாக இருந்து நம்ம மனசில் எதையுமே வச்சுக்காமல் எந்த விதமான கட்டுப்பாடுகளும் இல்லாமல் சுவாமிகிட்ட நம்ம வந்து கம்யூனிகேட் பண்ணலாம். நம்ம பேசுகிறது, நம்ம நினைக்கிற விஷயங்கள் எல்லாத்தையுமே சுவாமி உணர்ந்து கொண்டு நமக்கு வழிகாட்டுவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் வேண்டாம். அதனால் இந்த வாமன் புவா படோத்கருடைய கதை வந்து அப்படி ஒரு விசேஷமான கட்டம் இது. அதனால் இது எல்லாரும் கேட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம். இதிலேருந்து இந்த வாழ்க்கை பாடத்தை நம்ம தெரிந்து கொண்டு இறைவனுடைய வழிகாட்டுதலை புரிந்து கொண்டு நம்ம ஆன்மீகத்தில் முன்னேறணும் அப்படிங்கிறது என்னுடைய தாழ்மையான எண்ணம். இதில் ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு நம்ம இந்த அக்கல்கோட் சுவாமி சமர்த்த லீலாமிர்தத்தில் நம்ம பார்த்துட்டுருக்கோம். நான் உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன் ஏற்கனவே, அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் லீலாமிர்தத்தை கேட்கும்போது ஒவ்வொரு வாரமும் நம்ம ஒரு 5 ரூபாய் சுவாமிக்கு தட்சணையாக எடுத்து வைக்கணும்னு சொல்லி சில எபிசோடுகளுக்கு முன்னால் நான் உங்களுக்கு கேட்டிருந்தேன். இப்போது சுவாமியுடைய உத்தரவு கிடச்சிருக்கு நமக்கு.
அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் சேவா சமஸ்தான் அப்படின்னு சொல்லிட்டு மாருதிபுரத்தில் இருக்கக்கூடிய கோவிலில் அங்கே இருக்கிற பசுக்களுக்கு ஒரு கோசாலா அமைச்சுட்டுருக்கா. சுவாமிக்கு மிருகங்கள்லேயே பசுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவ்வளோ சாத்வீகமான பசு. நமக்கே பொதுவாக தெரியும், பசுக்களுக்கு செய்கிறதுங்கிறது வந்து நம்ம முன்னோர்களுக்கு எல்லா தேவதைகளுக்கும் செய்யக்கூடிய பரிகாரம், நமஸ்காரம் அப்படின்லாம் நமக்கு தெரியும். ஸோ அக்கல்கோட் ஸ்ரீ சுவாமி சமர்த்த மகாராஜ் சேவா சமஸ்தானுக்கு நம்ம அந்த கோசாலா அமைக்கிறதுக்கு நம்ம இந்த சுவாமிக்காக எடுத்து வச்ச தட்சணையை நம்ம எல்லாரும் அனுப்பி சுவாமியுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். அதை எந்த இடத்துக்கு அனுப்பணும் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் இதுலேயே கீழே நான் போட சொல்லியிருக்கேன். நீங்கள் அதே மாதிரி ஜிபே கூட பண்ணிடலாம். அந்த மஞ்சரி ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு நம்பர்லாம் கொடுப்பா. அதுக்கு அனுப்பிச்சு எல்லோரும் சுவாமியுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக வாங்கிக்கணும். ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா, ஜெய் ஜெய் ஸ்ரீ சுவாமி சமர்த்தா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram TV. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram TV ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram TV நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram TV.com. பக்தி பக்திமயம்.